தமிழ் ரூமில் இருக்காங்க. ஈஸ்வரி பேசின எல்லாத்தையுமே நினச்சி பார்த்துட்டு பயங்கரமாக ஒரு மாதிரி டென்ஷனாகவே இருக்காங்க. அவர்கிட்ட மட்டும் எந்த காரணத்துக்கொண்டும் உண்மையை சொல்லிடவே கூடாது, அப்படி சொல்லிட்டா அதுக்கப்புறம் பெரிய பிரச்சனையாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. சேது உள்ளே வராரு. வந்த உடனே தமிழ்கிட்ட பேசிகிட்டே இருக்காரு. எப்பவும் போல் கதையெல்லாம் சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் எதையுமே கவனிக்கவே இல்லை. தமிழ் அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. அப்படியே அமைதியாக இருக்காங்க. என்ன தமிழ், உனக்கு என்ன ஆச்சு? நான் ஏதோ பேசிக்கிட்டே இருக்கேன், ஆனால் நீ பதிலே சொல்ல மாட்ற, ஒரு மாதிரி அமைதியாக இருக்க, என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குறாரு. ஓ, இப்போ நீ மாசமாக இருக்கிறதுனால உனக்கு ரொம்ப அசதியாக இருக்கா, உனக்கு முடியலையா, அதனால தான் நீ இப்படி இருக்கியா, சரி இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாரு. என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்குறாங்க. இங்கே வா, வந்து உட்காரு அப்படின்னு சொல்லிட்டாரு. தமிழும் போயிட்டு உட்காடுறாங்க. காலை நீட்டு. அதெல்லாம் வேண்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை பரவாயில்ல தமிழ், காலை நீட்டு காலை நீட்ட சொல்கிறாரு. அப்படியே சாஞ்சி உட்காந்துக்கிறாங்க. காலெல்லாம் அப்படியே பிடிச்சி விடுறாரு. இங்கே பாரு தமிழ், நான் பாட்டு வைக்கிறேன், நீ கண்ணை மூடிட்டு அப்படியே பாட்டு கேளு, ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டெல்லாம் வைக்கிறாரு. ஆனால் க தமிழ் வந்து கண்ணை மூடுறாங்க. ஈஸ்வரி பேசுறது மட்டும்தான் ஞாபகத்துக்கு வருது. சித்ரா ரெண்டு பேரும் சேர்ந்து பேசுறது அப்படின்னு நினச்சி நினச்சி பார்த்துட்ருக்காங்க. இங்கே பாரு தமிழ், நீ தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் சேதுவும் நல்லா தூங்குறாரு. அப்படியே தூங்கிட்டே இருக்காரு. அப்போ கனவு வருது. கனவுல அவங்க அம்மா வராங்க. வந்தோடனே, அம்மா எப்படிம்மா இருக்க, நீ நல்லா இருக்கியா, உன்னை பார்க்கணும்னு நான் எப்படிலாம் நினச்சேன் தெரியுமா, நீ வந்துட்டியாம்மா அப்படின்னு சொல்லிட்டு சேது அவங்க அம்மாவோட கையை அப்படியே பிடிச்சிட்டு பேசுகிறாரு. நான் வந்துட்டேன்ப்பா, உங்ககிட்ட பேசுறதுக்காக நான் வந்துட்டேன், இங்கே பாரு நானே உனக்கு வந்து பிறக்க போகிறேன் அப்படின்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே சேது ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அம்மா நீயே எனக்கு வந்து பிறக்க போறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஆமாப்பா, நான் தான் உனக்கு வந்து பிறக்க போகிறேன், என்னை நீ நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அம்மா இப்படியே என் கூடவே இருந்துடுமா, எங்கேயும் போகாதம்மா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லைப்பா நான் போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அம்மா போகாதம்மா போகாதம்மா அப்படியே கத்துறாரு. அலறி அப்படியே எழுந்துக்கிறாரு. பக்கத்தில் தமிழ் எழுந்துக்கிறாங்க. என்னங்க என்ன நடந்தது, ஏன் இப்படி கத்துறீங்க அப்படின்னு தமிழ் கேட்குறாங்க. இல்லை தமிழ், என்னோட கனவுல அம்மா வந்தாங்க தெரியுமா, என்கிட்ட பேசினாங்க, என் கையெல்லாம் பிடிச்சி பேசினாங்க, நானே உனக்கு வந்து பொண்ணாக பிறக்க போகிறேன்னு சொன்னாங்க தமிழ் அப்படின்னு சேது சொல்கிறாரு. அப்படியே தமிழ் பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. அப்படியே எனக்கு கஷ்டமாக இருக்குது, எங்கள் அம்மா என்னை விட்டுட்டு போயிட்டாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சேது தேம்பி தேம்பி அழறாரு. விடுங்க நீங்கள் அழாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்கிறாங்க. எல்லாருமே சேர்ந்து உள்ளே இருக்காங்க. அங்கேருந்து அப்படியே தமிழ் போகிறாங்க. பின்னாடியே போகிறாங்க ஈஸ்வரி சித்ரா ரெண்டு பேருமே. ஏய் தமிழ் இங்கே வா. ஆமாம் என்ன நைட்டு சேதுக்கிட்ட பேச சொன்னேன், போஸை பற்றி பேசுனியா அப்படின்னு ஈஸ்வரி கேட்குறாங்க. அப்படியே தமிழ் அமைதியாக இருக்காங்க. என்னடி அமைதியாக இருக்க, நாங்கள் கேட்குறது உன் காதில் விழுதா இல்லையா அப்படின்னு சித்ரா சொல்கிறாங்க. இல்லை அவர்கிட்ட என்னால் பேச முடியல அப்படின்னு தமிழ் சொல்கிறாங்க. ஏய் எங்கள் அம்மா போஸை பற்றி பேச சொன்னால் பேச முடியலன்னு சொல்கிற, உனக்கு எவ்வளோ திமிர் இருக்கணும் அப்படின்னு அப்படி சித்ரா திட்டுறாங்க. இரு நான் போயிட்டு நடந்த எல்லாத்தையுமே உள்ளே சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் உனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சித்ரா ரெண்டு பேருமே உள்ளே போகிறாங்க. நில்லுங்க நில்லுங்க, அதெல்லாம் எதுவுமே சொல்லிடாதீங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்கன்னு தமிழ் சொல்கிறாங்க.
இனிமே அதெல்லாம் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உள்ளே ஓடுறாங்க. பின்னாடியே போகிறாங்க தமிழும். எல்லாருமே சேர்ந்து வீட்டில் இருக்காங்க. அப்போது உங்ககிட்ட ஒன்று சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சேதுவை கூப்பிடுறாங்க ஈஸ்வரி. சொல்லுங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு சேது வந்து கேட்குறாரு. இரு ஒரு நிமிஷம் இரு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. அப்படியே தமிழ் எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. ஐயோ நடந்த எல்லாத்தையும் சொல்லிவிட போகிறாங்க போல இருக்கே, இப்போ என்ன பண்ணுறதே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயந்துகிட்டு இருக்காங்க தமிழ். உள்ளே போயிட்டு ஒரு பாலாடை கொண்டு வராங்க. இங்கே பாரு, இதுதான் நீ சின்ன வயசில் குடித்த பாலாடை, இது உனக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் எனக்கு ஞாபகம் இல்லை அப்படின்னு சேது சொல்கிறாரு. இங்கே பாரு, உங்கள் அம்மா நீ வந்து பிறந்தவனே இறந்துட்டாங்க. சின்ன கை குழந்தையிலேருந்து நானும் மோகனாக்கா ரெண்டு பேரும் சேர்ந்து தான் உன்னை வளர்க்குறோம் தெரியுமா. இந்த பாலாடையில் தான் பாலெல்லாம் கொடுப்போம், அதுவும் பசும்பாலில் அதை தான் கொடுத்து நாங்கள் வளர்த்தோம், அதுவும் தாய்ப்பால் இல்லைன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே பாட்டி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சேதுவும் அப்படியே சந்தோஷப்படுறாரு. அந்த பாலாடையை வாங்கி அப்படியே கையில் வச்சுக்கிறாரு. ஆமாப்பா, இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து தான்ப்பா உன்னை வளர்த்தாங்க, ஒரு அம்மா மாதிரி வளர்த்தாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. அப்படியே சேது ரொம்ப சந்தோஷப்படுறாரு. இதுலையா இதுலையா நான் பால் குடித்தேன் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி பார்க்குறாரு. இங்கே பாரு, இது இதில் வந்து உன்னோட குழந்தைக்கு நீ வந்து மருந்து பால் எல்லாமே கொடு, நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வாங்கிக்கிறாங்க. வாங்கிட்டு இங்கே தமிழ் இங்கே பாரு, இதில் தான் இனிமேல் நம்ம குழந்தை பால் எல்லாமே குடிக்கணும் சரியா அப்படின்னு பாலாடை கொடுக்குறாரு. தமிழும் அப்படியே வாங்கிக்கிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க மோகனா. எல்லாருமே அப்படியே டென்ஷனாக இருக்காங்க. அங்கேருந்து சேதுவோட அம்மா சமைச்சிட்ருக்காங்க. அப்படியே போகிறாங்க தமிழ். போயிட்டு அத்தைக்கிட்ட எப்படியாவது நடந்த உண்மை எல்லாத்தையுமே சொல்லிடணும், ஈஸ்வரி இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து உண்மை தெரியும், நம்ம சொல்லிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போகிறாங்க. மோகனா போனோடனே என்ன தமிழ் நீ சாப்பிட்டியா, சேது சாப்பிட்டானா அப்படின்னு கேட்குறாங்க. ஆ ரெண்டு பேருமே சாப்பிட்டோம் அத்தை உங்ககிட்ட அப்படின்னு வராங்க. அதுக்குள்ளே பாட்டி வந்துடுறாங்க. பாட்டி வந்தோடனே கேட்குறாங்க, என்னம்மா எனக்கு காஃபி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆ இருங்க அத்தை நான் போடுறேன், எனக்கு வாய் நம நமன்னுது, கொஞ்சோண்டு அந்த காஃபியில் கொஞ்சம் சர்க்கரை போட்டுட்டு அந்த எனக்கு கொஞ்சம் ஏதாவது சா சாப்பிட்ற மாதிரி செஞ்சு கொடு அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க அத்தை நான் உங்களுக்கு ஏதாவது செஞ்சு கொடுக்குறேன், ஆனால் சர்க்கரைலாம் நான் போட மாட்டேன் அப்படின்னு மோகனா சொல்கிறாங்க. என்ன கொஞ்சோண்டு சர்க்கரை போடு, ஒன்றும் ஆகாது அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. இல்லை அத்தை நீங்கள் சர்க்கரை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு மோகனா சொல்கிறாங்க. கொஞ்சோண்டு போடுமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. தமிழ் அப்படியே யோசிச்சுட்டே வராங்க. என்ன இது, அத்தை கிட்ட போய் எல்லா உண்மையும் சொல்லிடலான்னு பார்த்தா ஆனால் சொல்லவே முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தமிழ் அப்படியே ஃபீல் பண்ணிகிட்டே நின்றுட்டு இருக்காங்க. அப்போ மறுபடியும் ஈஸ்வரி சித்ரா ரெண்டு பேருமே வராங்க. வந்தவொடனே சொல்கிறாங்க, என்ன இங்கே பாரு, ரொம்ப நாள்லாம் தாங்காது சரியா, நீ அதுக்குள்ளே போஸை வீட்டுக்கு வர வைக்கணும், எல்லாமே நீ சேதுக்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை எனக்கு தயக்கமாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது பேசுறதுக்கு அப்படின்னு தமிழ் சொல்கிறாங்க. அப்படி தான் இருக்கும், ஆனால் நீ பேசி தான் ஆகணும், புரியுதா? இல்லை எல்லாத்தையும் சொல்லி விட்டுருவேன். இன்றைக்கே நான் சொல்லணும்னு நினச்சேன், ஆனால் பாலாடையை கொடுத்து எதுவுமே நான் சொல்லலை, இதுக்கும் மேலே நான் தாங்க மாட்டேன் அப்படின்னு ஈஸ்வரி சொல்லிட்டு அவங்க வந்து அப்படியே டென்ஷனாக போகிறாங்க. இவங்க என்ன இப்படி பிளாக்மெயில் பண்ணிகிட்ருக்காங்களே, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தமிழ் ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அவர்கிட்ட போய் நான் எப்படி எடுத்து சொல்ல முடியும், அந்த போஸ் அவ்வளோ தப்பு பண்ணியிருக்கான், அதனால் அவுட் ஹவுஸில் தங்க வச்சுருக்காங்க, நான் வீட்டுக்கு வர சொன்னால் அவர் கண்டிப்பாக என் மேலே தானே கோவப்படுவார், நான் என்ன பண்ணுறதே தெரியலையே, இவங்க இப்படி சொல்ல சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. அப்போ மலர் வராங்க.
என்ன தமிழ் இப்படி பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க ஏதோ பாலாடையெல்லாம் கொடுக்குறாங்க, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு மலர் கேட்குறாங்க. இங்கே பாருங்க, எல்லாமே அவங்களுக்கு தெரியும், தெரிஞ்சதுனால தான் என்னை போட்டு கொடுமைப்படுத்திட்டு இருக்காங்க அப்படின்னு தமிழ் சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே மலர் ஷாக் ஆகுறாங்க. என்ன தமிழ் சொல்கிற, ரெண்டு பேருக்குமே தெரியுமா, அத்தைக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க, புடவை வாங்கிட்டு வந்தாங்கல்ல, அதை என்னை கட்ட சொல்லி உள்ளே வந்தாங்கல்ல, அப்போ என் வயிற்றுல இருக்க துணியை இழுத்து அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை என்னை செய்ய வைக்கிறாங்க அப்படின்னு தமிழ் சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே மலர் ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ஐயோ இப்போ என்ன பண்ண போகிற அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் ஒன்றுமே புரியல, அவங்க உண்மையெல்லாம் சொல்லிட்டா பெரிய பிரச்சனையாயிடுமே அப்படின்னு மலர் சொல்கிறாங்க. ஆமாம், எனக்கும் ஒன்றுமே புரியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஆனால் அவங்க ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டே இருக்காங்க, என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. என்ன தமிழ் இப்படி போய் மாட்டிக்கிட்டியே, இப்போ என்ன பண்ண போகிற, அவங்களுக்கு உண்மை தெரிஞ்சதுனால கண்டிப்பாக அவங்க சொல்லி விட்டுருவாங்க, அவங்க ரொம்ப நல்லா தாங்க மாட்டாங்க, அவங்க ஒன்றும் அந்தளவுக்கு நல்லவங்கெல்லாம் கிடையாது அப்படின்னு மலர் சொல்கிறாங்க. எனக்கும் தெரியுதுக்கா, எனக்கும் ஒன்றுமே புரியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அவரை பார்க்கவும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அவர் குழந்தை வரும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்ருக்காரு. அவர்கிட்ட அவருக்கு மட்டும் உண்மையை தெரிஞ்சால் கண்டிப்பாக என்னை வீட்டுக்கு அனுப்பி விட்டுருவாரு, இனிமேல் நினச்சா கூட என்னால் வாழ முடியாது சேர்ந்து அப்படின்னு தமிழ் ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க.